வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான சமையல் வீடியோவில் தான் வரப்போகிறோம். சமையல் வீடியோ கொண்டு வந்திருக்கோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதை வச்சுன்னா காரா. அன்னைக்கு இந்த காரா வச்சு நான் புளியில தண்ணி வச்சு சாப்பிட்டேன் பார்த்தீங்களா, அதே காரா தான் ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் அப்படியே கருவாடு போட்டு வச்சுருக்கோம். இந்த கருவாடு காரா கருவாடும் இது எல்லா கருவாடும் நம்ம வச்சுருக்கோம். குழம்பு மசாலா, மீன் மசாலா, பொரிக்கிற மசாலா. உங்களுக்கு வேணும்னா நான் கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறோம். இன்றைக்கி இந்த காரா கருவாடை வச்சு, உண்மையாக காரா கருவாடு ரொம்ப வாசமாக இருக்குது, அதனால் நம்ம வந்து வந்து பார்த்துட்டு இருக்கேன். இந்த காரா கருவாடை வச்சு இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, புளி ஊற்றி கத்திரிக்காய். எங்கள் ஊர் சைடு அதிகமாக இது வைப்போம். இதுக்கு வந்து தக்காளி வெங்காயத்தை சும்மா வெட்டி போட்டு வதக்கி கத்திரிக்காய் போட்டு வைப்போம். அந்த கத்திரிக்காவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இன்றைக்கி புளி ஊற்றி கத்திரிக்காய் வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கருவாட்டை வந்து ஆஞ்சிக்கலாம். இந்த இருக்கு பாருங்க இந்த சைடு, அதை மட்டும் எடுத்தாலே அழகாக போதும். நம்ம வாட்டில் எடுத்து போட்டுடலாம். குழந்தை பெற்றவங்களுக்குனா இந்த காரா மீனை வச்சு புளியா தண்ணி வச்சு கொடுத்தா நல்லா பால் ஊறும். அந்த மீனை வச்சு டெய்லியும் வச்சு கொடுக்க முடியாதவங்க இந்த கருவாடை வாங்கி வச்சு டெய்லியுமே ஒரு 2-3 எடுத்து போட்டு எடுத்து போட்டு அந்த மாதிரி புளியிலா தண்ணி வச்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கிறோம். அதுதான் ஸோ தட்டெடுத்தவன்.
அப்படி இருக்குங்களா?
கரெக்டாக ஒரு 2 தண்ணிக்கு அலசி எடுத்து வச்சுக்கிறேன். பண்ணிட்டு சொல்கிறோம் பேசுவானா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புளித்து கத்திரிக்காய் தக்காளி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். இதுக்கு மெயினே வந்து கத்திரிக்காய்.
அப்புறம் சட்டை போடாமல் இருக்கிறதுல.
எப்பயும் சொல்கிற மாதிரி தான், நம்ம தான் வீக்காக இருக்க முடியும். கத்திரிக்காய் கூட ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அக்கா வீடியோலேயே சொல்ல சொன்னாங்க. திருப்பா கேமரா மேலே தூக்குறா. ருக்மணி அக்காக்காக ஸ்பெஷலாக நான் வந்து புளி கத்திரிக்காய் வைக்கிறேன். ருக்மணி அக்கா நல்லா பார்த்துக்குங்க. கருவாடு ஆர்டர் பண்ணிட்டு சொன்னாங்க எனக்கு வீடியோவில் இன்னைக்கு எனக்கு தனியாக எடுத்து வைக்கிறேன்னு. ஒரு கரண்டி உங்களுக்கு நான் எடுத்து வச்சிடுறேன்க்கா. அக்கா காலையிலேயே நெத்திலி கருவாடை கிரேவி வச்சு நம்மளை மாதிரியே அதில் வத்தல் போட்டு வதக்கி ஃபோட்டோ போட்டிருக்காங்க.
அதான் கிரேவி.
எனக்கு கண்டிப்பாக நீங்கள் இதை பற்றி வீடியோ நீங்கள் சொல்லியே ஆகணும் அப்படின்னு ஒரு அடம். அந்த மாதிரி தான் சடுப்பத்தை விடா, அவ்வளோதான் வேலை முடிஞ்சிட்டு.
இந்தா கத்திக்க.
சிங்கம் ஒன்று கூறப்பட்டது என்னது?
சத்தமாக இருக்கு.
சரியா?
தள்ளு, லேசாக தள்ளுங்க.
ம் சரியா?
தட்டி உட்கார மாட்டேங்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. பொறிக்க வைக்க போகிறோம்.
ஐயோ, சொல்ல முக்கியம்.
தீ தான் பொரிப்பா. சட்டி காஞ்சிக்க மாதிரி
சொல்லுங்கக்கா, போகிறேன்.
நிறைய வத்தல் பிச்சுக்கலாம். அப்புறம் நல்லா சரி.
என்ன வந்துக்கலாம்?
ஆமாம்,
அடுப்பு வச்சு மாதிரி.
சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். காஞ்சிருச்சு. எண்ணெய் சூடாயிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிட்டு வத்தல், அதுக்கு கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை,
கருவு போடுவோம், கரு நல்லா இருக்கும்.
ஆமாம் தக்காளி போட்டுக்கிறோம். அடுத்து நல்லா பார்த்தீங்கன்னா தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா கொஞ்சம் வதங்க வச்சுக்குவோம். தீயை வேகமாக போடுங்க. பியே இது ஒரு பிஏ யாருக்குமே எனக்கு இல்லை, உங்கள் அண்ணன் Anthony.
நல்லா
அதான் கத்திரிக்காய் போட்டுக்கிறோம். அதுலேயே
இது ஒன்று விட்டு யாருக்கு?
இப்போ வந்து கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டோமா, அடுத்து வந்து புளியை கரைச்சி ஊற்றிக்கிடலாம். இப்போ கருவாடு தட்டி விட்டுறாதடா. இப்போ பார்த்தீங்கன்னா புளியை கரைச்சி நம்ம ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச கருவாடு போட்டுக்கலாம். அதில் நம்ம கருவாடு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் உப்பு போட வேணாம். இந்த கருவாட்டில் அவ்வளோ உப்பு இருக்காது, இருந்தாலும் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம உப்பு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா போடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புளியூத்தி கத்திரிக்காய் கொதிச்சுட்டு இந்த கருவாட்டு வாசனமும் அந்த ரச வாசனமும் சேர்ந்து கலந்தடிக்கும்.
சாப்பாடு ரேட்டா?
சாப்பாடு இருக்கு, அவ்வளோ. இதுக்கப்புறம் நம்ம மூடி வைக்க வேணாம், ஏன்னா அந்த கத்திரிக்காய் வந்து வேகட்டும்.
ஆட செமையா வருப்பா.
இவ்வளோ நேரம் எங்கே இருந்தாலுமே தெரியல மக்களை. இங்கே பாருங்க, வாழ அடிச்சு ஓடி வந்துருக்கான்.
சரி சரி, வேமா வேமா ஆகட்டும் பசிக்கு.
புளியூத்தி கத்திரிக்காய் நல்லா வத்தி வந்துருச்சு.
என்னது இவ்வளோ இருக்குது வத்திட்டு சொல்றியா?
ஆமாடா, ஃபுல்லாக இருந்துச்சுடா, நல்லா வத்திட்டு போய்
இப்போ டேஸ்ட் பார்ப்போம்டா.
ஆறிட்டு கவனம் பையன் இப்போ ரைட்டா?
கரெக்டாக இருக்கு.
சரி, அவ்வளோதான். புளியூத்தி கத்திரிக்காய் வச்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம்.
இன்றைக்கி வந்து யதார்த்தமாக நான் புது வீட்டுக்கு வந்தேன். எப்போவுமே கொஞ்சம் லேட்டானா தூங்குறதுக்கு புது வீட்டுக்கு தான் வருவேன். பார்த்தா கமகமன்னு வாடை ஏரியா விட்டு வரும்போதே என்னென்னு பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்ச புளி ஊற்றி கத்திரிக்காய். அப்பா காரம்
அதை முதல்ல ஊற்று.
அதோட நானும் சாப்பிட உட்காந்துட்டேன். நான் ஆல்ரெடி வீட்டில் சாப்பிட்டு வந்தேன். இருந்தாலும் அதை பார்த்த உடனே எனக்கு நான் வாய் ஊறிட்டு அதில் உள்ள கத்திரிக்காவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கருவாடு சாறு இறங்குனாலே என்னமோ தெரியல, இந்த கத்திரிக்காவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் எதில் செஞ்சுருக்காங்க, காரம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்பர் போடுறோம், முதல்ல அதில் போய் வாங்குங்க.
அதாவது கருவாடை எவ்வளவு மாடலில் செஞ்சுருப்பீங்க, ஆனால் இந்த புளி ஊற்றி கத்திரிக்காய் மாடலில் கண்டிப்பாக யாரும் செய்ய மாட்டீங்க. மீனவர்கள் நிறைய வீட்டில், மீனவர் வீட்டில் நிறைய பேர் செய்வாங்க. ஏன்னா மீனவர் வீட்டில் வந்து இது ரொம்ப ஃபேவரெட்டு. ஆனால் இங்கே சிட்டியில் உள்ளவங்கெல்லாம் வந்துக்கிட்டு இது கருவாடு வந்துட்டாவே குழம்பு வைக்கிறதும் பொரிக்கிறதும் கிரேவி வைக்கிறதும் சம்பல் வைக்கிறதும் தான். இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இது புதுவிதமாக இருக்கும், புதுவித டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கரண்டி வச்சு கருவாடை உடச்சிட்டாண்டாங்க.
சரியான டேஸ்ட்.
அப்படியே இந்த கருவாடை எடுத்து கார கருவாடு அப்படியே தின்னோம்னா அதோட இந்த புளி ஊற்றி கத்திரிக்காயில் போட்ட வத்தல், அதே புளி வீட்டு கத்திரிக்காய் போட்ட கத்திரிக்காய், இது எல்லாமே வேற நல்லா இருக்கும்.
முள்ள புள்ள லாக் எடுத்துடணும். நீங்கள் இது எல்லாம் என்ன கருவாடுல செய்யலாம்னா, நெத்திலி கருவாடு,
நகர கருவாடு, கார கருவாடு,
கத்தாழ கருவாடு,
பண்ணா கருவாடு.
கிறுக்கு கருவாடு, கிறுக்கு கருவாடுல செய்யலாம்.
பண்ணா கருவாடு, பெரு கருவாடு, கரையாத கருவாடு, குழம்புல கரையாத கருவாடுல செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அதுக்கு தான் நம்ம வச்சுருக்கோம் சுவார கருவாடு.
ஊற்றி குடிக்கலாம். அப்படியே அப்படியே கஞ்சி மாதிரி ஊற்றி வேற மாதிரி வேற மாதிரி. ஏழு சோத்தை இப்படி வச்சுக்கிட்டு அதில் ஒரு வத்தல் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் ஒரு கத்திரிக்காவை எடுத்து வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் சல சலன்னு இதை ஊற்றிக்கிட்டு புளி ஊற்றி கத்திரிக்காய் ஊற்றிக்கிட்டு கருவாடு பீஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே எடுத்து
தாடி தாச்சுக்கிறேன்னு டப்பு என்ன மரிதாஸ் மாதிரி கையெல்லாம் வாய்க்குள்ள விட்டு தள்ளுறீங்க சோத்தை.
மரியாதை போட்டியில் அப்படி ஒன்று.
அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா வேறு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப பெரிய லெவலில் இல்லை, சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பெரிய லெவலில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கருவாடு வேணும்னா கொடுக்குற நம்பரை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டாடா பாய்.